ஒரு கைப்பிடி அளவுக்கு வேக வச்ச வேர்க்கடலை நீங்கள் தினமும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு தேவையான எனர்ஜி வந்து உங்களுக்கு கிடச்சிரும். பொதுவாக எல்லாருமே பாதாம், பிஸ்தா, முந்திரியில் தான் சத்துக்கள் நிறைய இருக்குதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த வேர்க்கடலையில் வந்து இயற்கையாகவே அதிக சத்துக்கள் இருக்குது. எப்போவுமே சீசனில் கிடைக்கிற இந்த காய்கறிகள், பழங்கள், கிழங்குகள் நம்ம சாப்பிட்டோம்னா அந்த பருவத்தோட சீதோஷ்ணத்தை தாங்கிக்கிற ஆற்றலை வந்து நம்மளுக்கு தந்துடும். அந்த வகையில் சீசனில் கிடைக்கக்கூடிய இந்த வேர்க்கடலையை தினமும் சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நல்லது. எங்கள் அம்மா எப்போ வேர்க்கடலை அவிச்சாலும் இது கூட ஒரு மூலிகையும் சேர்த்து வேக வைப்பாங்க. வேக வைக்கும்போதே வாசம் வந்து கம கமன்னு இருக்கும். அதே மாதிரி அதுக்கு மருத்துவ குணங்களும் அதிகம் இருக்குது. வணக்கம், welcome to foods of India. இப்போ அதுக்காக நான் வந்து அரை கிலோ அளவுக்கு பச்சை வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். கடலில் இருக்க மண்ணெல்லாம் போகிற மாதிரி ஒரு 4-5 தடவை தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஒரு குக்கரில் போட்டுக்குங்க. இது கூட இந்த கடலை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி தேவையான அளவு கல்லுப்பு, அப்புறம் நான் சொன்ன இந்த மூலிகை செடி. நிறைய பேருக்கு இந்த செடி என்னென்னு தெரிஞ்சிருக்கும். அதுதான் தும்பை செடி. இந்த தும்பை செடியோட பூ, இலை, வேர் எல்லாத்துலேயுமே நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இப்போ தண்ணியில் வந்து நல்லா கழுவிட்டு இந்த தும்பை செடியை வந்து சின்ன சின்ன துண்டாக அந்த மாதிரி நறுக்கி இது கூட சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா முழுசாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேர்க்கடலை சாப்பிடும்போது நிறைய பேருக்கு வந்து இந்த பித்தம், தலைவலி, வயிற்றுப்புறமெல்லாம் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு இந்த தும்பை செடியை வந்து இந்த வேர்க்கடலையோட சேர்த்து வேக வச்சு சாப்பிட்ணும். இப்போ வேர்க்கடலை வந்து 3லேருந்து 4 விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஸ்டீம்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் நம்ம உடனே வேர்க்கடலை எடுத்து சாப்பிட்டோம்னா அந்த வேர்க்கடலைக்கு உள்ளே வந்து அந்த உப்பு வந்து சார்ந்துருக்காது. அதனால் ஒரு 1/4 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம அந்த வேர்க்கடலையை உடச்சி அந்த உள்ளே இருக்க பருப்பை எடுத்து சாப்பிட்டோம்னா அந்த வேர்க்கடலைக்கு உள்ளே வந்து அந்த உப்பு நல்லா சார்ந்து இருக்கும். வேக வச்ச வேர்க்கடலை கூட நீங்கள் கொஞ்சமாக வெல்லமும் சேர்த்து சாப்பிட்டா சீக்கிரமே செரிமானமாகும். இவ்வளவு சத்துக்கள் இருக்க இந்த பச்சை வேர்க்கடலையை இந்த சீசனில் கிடைக்கும்போது வாங்கி இந்த மாதிரி வேக வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் FoodsofIndia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.